இன்றைக்கு திரு jayamohan அவர்களின் அனுபவ பகிர்வு ஒன்றை பார்க்க போகிறோம். கட்டி முடிக்க முடியாத மாளிகை என்ற தலைப்பிலே அவர் இதனை தந்திருக்கிறார். அரிதாக நம்ப முடியாத சில விஷயங்கள் இயல்பாக நிகழ்கின்றன. ஆனால் அரிதாகவா என்றால் அப்படியும் அல்ல. கொஞ்சம் கவனித்தால் அவை தினமும் நிகழ்கின்றன என்பதையும் காணலாம். வாழ்க்கையின் விசித்திரமான சுழற்சியை ஒவ்வொன்றும் இன்னொன்றுடன் தொடர்பு கொண்டிருப்பதை, ஏன் எதிர்காலம் நிகழ்காலத்துடன் பின்னி இருப்பதை நாம் கவனித்தால் ஒவ்வொரு நாளும் உணர முடியும். அன்று அப்படி ஒரு நாள். காலையில் வழக்கம் போல நடை கிளம்பும் போது மெல்லிய மழை பெய்து கொண்டிருந்தது. நல்ல குளிர். பின்னர் மழை நின்றுவிட்டது. காற்று மட்டும் நீர் துளிகளுடன் வீசிக்கொண்டிருந்தது. Parvathipuram under the bridge tea கடையில் சூடான டீயுடன் அமர்ந்திருந்தேன். சந்தைக்கு செல்லும் கோஷ்டி ஒன்று, நான்கு ஆட்டோ டிரைவர்கள், இரண்டு டாக்ஸிகள் நின்றன. அதில் வந்தவர்கள் எங்கோ ஏதோ கோயிலுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்தார்கள் என்று பட்டது. அந்த குழுவில் தாடி வைத்த ஒருவர் கணீர் குரலில் மற்றவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். உண்மையான கதை என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், இல்லைன்னா பேசப்படாது. நமக்கு தெரியலங்கிற விவரமாவது தெரிஞ்சிருக்கணும். அதுதான் விவரத்திலேயே நல்ல விவரம். அது இருக்கப்பட்டவன் மேற்கொண்டு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவான். அது நம்ம ஆளுங்களுக்கு கிடையாது. ஏதோ பொது தகராறு என நினைத்து கொண்டேன். ஆனால் அடுத்து அவர் சொல்லிக்கொண்டே போனது ஆச்சரியத்துடன் கவனிக்க வைத்தது. கிருஷ்ணன் பாஞ்சாலிக்கு துணி கொடுக்கறதுக்கு பதிலா மத்தவனுக்கு கைய விளங்காம ஆக்கி இருக்கலாமேன்னு கேக்குதான். ஏலே, அவன் நினைச்சா துரியோதனனுக்கு பேலஸை அப்படியே பஸ்மமா ஆக்க மாட்டானா? அது லீலையாக்கும். அவளுக்கு கர்ம பலன் அப்படி, அதை அவ அனுபவிச்சாகணும். பாண்டவன்மார் அஞ்சு பேரும் அனுபவிக்கணும்னு விதி இருக்குடே. அப்ப கிருஷ்ணன் எப்படி சேலை கொடுத்தான்? அந்த கதை என்னது சொல்லு பாப்போம். ஏலே, கிருஷ்ணன் கொடுக்கல, கிருஷ்ணயாக்கும் கொடுத்தது. அவ துரியோதனனுக்கு மக, அவ பெரிய கிருஷ்ண பக்தையாக்கும். அவளை கெட்டி கொடுத்ததும் கிருஷ்ணனுக்கு குடும்பத்திலேயேக்கும். இப்படி பாஞ்சாலிய சபையில வச்சு துணி உரியுதான் துச்சாதன. அவ என்ன பண்ணினா, கிருஷ்ணா கோவிந்தான்னு கத்திக்கிட்டே பால்கனியில இருந்து மேலாடைய தூக்கி கீழே வீசுனா. அதை கண்டு மத்த கௌரவ குடும்பத்து பொம்பளையாளுகளும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்திக்கிட்டு சேலைகளை அள்ளி போட்டாளுக. சேலை வந்து மலையா அவ மேல குமிஞ்சு போட்டு அதாக்கும் நடந்தது.
அவன் கொடுத்த சேலை தான். ஆனா அவன் கடவுள். கடவுள் ஒரு நாளும் அவனா வந்து கொடுக்க மாட்டான். நியாயத்துக்காக நிக்கான் பாரு, அவனாக்கும் தெய்வ சொரூபம், தர்மிஷ்டனாக்கும் தெய்வ சொரூபம். அவனாக்கும் கடவுள் நினைக்கிறத செய்யறவன், அதை தெரிஞ்சுக்கிடணும். உண்மையாகவே மெய் சிலிர்த்து விட்டது. டீக்கு பணம் கொடுத்தபடி சாமிக்கு எந்த ஊரு என்றேன். நமக்கு வடக்க அஞ்சு கிராமம் பக்கம். கதை சொல்லுவதுண்டா? புலவராக்கும் என்று இன்னொருவர் சொன்னார். வில்லுப்பாட்டு பாடுதவரு. இங்க எங்க? அப்படியே ஒரு ரவுண்டு போனோம். கொல்ல வழியா போய் சக்குளத்தம்மை ஆற்றுக்கால் பகவதியெல்லாம் பார்த்துட்டு வார வழியில மண்டைக்காடு என்றார் இன்னொருவர். கன்னியாகுமரி பகவதியோட முடிச்சுக்கிடுவோம், அது ஒரு சீலமாக்கும் குறை காலமாட்டு. நல்லது என்று கும்பிட்டு விட்டு கிளம்பினேன். சாருக்கு இங்க பக்கம் காலம்பரை நடக்க கிளம்பினேன். சுகருக்கு காலையில நடக்குறது நல்லதாக்கும். சுகர் இல்லை, ஆனா நடந்தா சுகர் வராதுன்னு சொன்னாங்க என்றேன். விடை பெற்று கொண்டேன். மழை முகில் மூடி கிடந்த வேளிமலையை பார்த்து கொண்டே நடந்தேன். வழியெல்லாம் புன்னகைத்து கொண்டிருந்தேன். வழக்கமாக ஏதோ ஒரு மலையாள பாட்டு வாயில் வரும். அன்று நானே நினைவில் தேடி எடுத்த பாட்டு. கட்டுந்தோறும் குறை தீராத பிரபஞ்ச மாளிகையே, உன் நாலு கட்டின் திண்ணை முகப்பில் முற்றத்தில் நான் என் சிறிய அறையையும் கட்டிக்கொள்கிறேன் என்ற பொருள் படும்படியான ஒரு மலையாள பாடல். பணிஞ்சிட்டும் பணிஞ்சிட்டும் பணி தீராதொரு பிரபஞ்ச மந்திரமே, நின்றே நாலுகட்டின்றே படிப்புற முற்றத்து ஞானென்றே முறிகூடி பணிச்சோட்டே.